வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சிந்து அகப்பியோட வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? என்னடா ஊர் சுத்திட்டு இருந்த சிந்து திடீரென்று அகப்பியோட வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் இன்னைக்கு சமைக்க போறேன். அதுவும் ஸ்ரீலங்கா மீன் குழம்பு, ஸ்ரீலங்கா பச்சை முரல் மீன் குழம்பு. அதுதான் இன்றைக்கு ரெசிபி. நாங்கள் இன்றைக்கு பச்சை முரல் மீனை வந்து மாங்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதைத்தான் உங்களோட இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். தக்காளி பழம் எடுத்தாச்சு, மாங்காய் எடுத்தாச்சு, அதோட சிவப்பு வெங்காயம் எடுத்திருக்கிறேன், அதோட உள்ளி எடுத்திருக்கிறேன், அதோட கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன், பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன். இவ்வளவும் முக்கியமாக மாங்காய் மீன் குழம்புக்கு தேவை, அதனால தான் எடுத்திருக்கிறேன் இவ்வளோத்தையும். இப்போ என்னோட பச்சை முரல் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மாங்காய் வெட்டியாச்சு, உள்ளி வெட்டியாச்சு, வெங்காயம் வெட்டியாச்சு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதோட தக்காளி பழம், இவ்வளவும் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனி மீனை ரெடி பண்ணுவோம். மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன்றது இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி தர போறேன். அதை பார்த்து நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பச்சை முரல் மீன் வந்து சமைக்க போறேன். அது வந்து அது இந்த மீன் முள்ளு வந்து பச்சையா இருக்கிறதால தான் அந்த மீனை வந்து பச்சை முரல் மீன் நான் சொல்றேன். நான் எனக்கு தெரியும் அந்த மீன் பேர் முரல் மீனா இல்ல பச்சை முரல் மீனாண்டு. இப்ப அதான். ஆனா உங்கள்ட்ட அந்த மீன் இல்லைன்னு வேற மீன்லையும் நீங்க நான் செய்யற மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அவங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நான் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னா, எண்ணெய் சட்டி ரெடி ஆகிட்டுது. எண்ணெய் சட்டி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து கடுகு, வெந்தயம், இதுக்கு தேவையான பொருள் வந்து கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம், அதே மாதிரி புளி, ஒரு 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 நெல்லிக்காய் அளவு புளின்னு நாங்கள் சொல்லுவோம். நான் வந்து மாங்காயும் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி மாங்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், சிவப்பு வெங்காயம் நான் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி உள்ளி, அதே மாதிரி தக்காளி பழம், அதே மாதிரி பச்சை முரல் மீன் நான் செய்ய போகிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஒரே பயணம் செய்கிற வீடியோ பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால தான் நான் வந்து சமையல் வீடியோவில் பிறங்கி இருக்கிறேன். உங்களுக்காண்டி ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு தான் உங்களை கவர் பண்ணணும் நான். அதனால தான் இந்த ஐடியா. இப்படி பல பல விதமான வீடியோக்கள் வரும், எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் சட்டிக்குள்ளே போவோமாகும். இப்போ நாங்கள் வந்து முதல் கடுகு போடுவோம். அடுத்ததை வந்து நான் உள்ளி போடுறேன். உள்ளி போடுறேன். நான் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எடுப்பேன். எனக்கு அது பழகிட்டது. கூடுதலாக நான் சமையலுக்கு எல்லா திங்ஸும் கூட தான் போடுவேன். நான் உள்ளி கொஞ்சம் தாளிச்சு, உள்ளி வந்து நல்லா வதங்கி வந்த உடனே, உள்ளி இப்படி பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே நான் வந்து இப்போ சிவப்பு வெங்காயம் போட போகிறேன். சிவப்பு வெங்காயம் எல்லாம் போட்டுட்டேன். நீங்கள் இவ்வளோ வெங்காயம் போடணும் இல்லை, உங்களுக்கு அளவாக போடலாம். நான் கொஞ்சம் தூக்கலாக தான் போடுறேன் எல்லாம். அடுத்தது வந்து பச்சை மிளகா.
பச்சை மிளகா, அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. நான் முதல் கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன். கொஞ்சம் கருவேப்பிலை முதல் கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன். சேர்ந்து இறக்கிக்க கொஞ்சம் கருவேப்பிலை போடுவேன். அதனால கொஞ்சம் நான் கூடத்தான் கருவேப்பிலையும் போடுறேன். அடுத்தது வந்து நாங்கள் என்ன போடணும்டா, வெந்தயம் போடணும். மீன் குழம்புக்கு கட்டாயம் வெந்தயம் இல்லாமல் மீன் குழம்பு டேஸ்டாக வராது. கட்டாயம் வெந்தயம் கட்டாயம் போடணும். அடுத்தது வந்து இதை வந்து இந்தியாவில் வந்து சோம்புன்னு சொல்லுவீங்கன்னா, நான் இதை இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து இதை வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம். இப்போ இது கொஞ்சம் நல்ல பொன்னிறமாக வதங்க விடணும். இப்போ வந்து பொன்னிறமாக ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டு இப்போ அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுவோம். கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டுட்டு இந்த தாளிச்ச வெங்காயத்துக்குள்ள வந்து நான் என்ன போட போறேன்னா தூள் போட போறேன். இது வந்து கிங் தூள்னு சொல்லி இருக்குது, ஜெஃப்னா தூள்னு சொல்லி கிங் தூள், அதான் நான் யூஸ் பண்றேன். நான் 3 தேக்கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். 3 தேக்கரண்டின்னா இப்படி அந்த டீ குடிக்க கலக்குவீங்களே அந்த கரண்டி தான் தேக்கரண்டின்னு சொல்றது. எனக்கு தெரியல ஏன் அப்படி சொல்றதுண்டு. ஓகே, இப்போ வந்து இந்த தூள் போட்ட வெங்காயத்தை வந்து நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஆனால் அடுப்பை நல்லா ஸ்லோவாக வைக்கணும், ஏன்னா கருகிடுமன்றதுக்காண்டி, அந்த காரணத்துக்காண்டி. இப்போ அந்த தூள் வந்து இந்த எண்ணெயில பொரிஞ்சு அந்த தூள் வாசம் போயிடும். அதுக்கு தான் இந்த ஐடியா நான் செய்கிறேன். நான் இது நான் தனியாக கண்டுபிடிச்சேன். நான் இதை சிந்து கண்டுபிடிச்சவா. தக்காளி பழம் போட போகிறோம். ஏனென்றால் அந்த தூள் நல்லா கருகிடுமன்றதுக்காண்டி தக்காளி பழத்தை போட்டோம் அந்த தூளோட சேர்த்து இந்த தக்காளி பழ தண்ணியும் சேர்த்து கருகாம அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கிட்டு இருக்குமன்றதுக்காண்டி தான் இந்த தக்காளி பழத்தை நான் இப்போ போடுறேன். கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போது புளி தண்ணி கரைக்க போறேன். நான் பழப்புளி நான் கரைச்சி எடுத்திருக்கிறேன். நாங்கள் வந்து பழப்புளின்னு தான் இந்த புளியை சொல்லுவோம். ஏன்னா அது மரத்துல பழுத்து வர்றதால அது பழப்புளின்னு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த பழப்புளி தண்ணியை வந்து இந்த தூள் தக்காளி பழம் இதுக்குள்ள அப்படியே விட போகிறோம். இப்போ இது வந்து அப்படியே கொதிக்கும், கொஞ்சம் மெல்ல மெல்லமாக கொதிக்கும். கொதிச்சு அந்த தக்காளி பழ சாறும் இந்த பழப்புளியும் சேர்ந்து அவியும். நான் வந்து கணக்க புளி ஏன் விடையில, நான் மாங்காய் போட போகிறேன். இதுக்குள்ள மாங்காய் இந்த மீன் குழம்புக்கு போட போகிறேன். அதே மாதிரி நான் தக்காளி பழம் போட்டிருக்கேன், அதுலேயும் புளி இருக்குது. அதனால தான் நான் வந்து புளியை கொஞ்சமாக எடுத்தேன், நான் பழ புளியை. இதோட நான் வந்து 1 கப் தண்ணியும் விட போகிறேன். 1 கப் தண்ணி.
ஒரு கப் தண்ணியும் விட போறேன். ஏனெண்டா குழம்புக்கு தண்ணி வேணுமன்றதுக்காண்டி. என்ன சிந்து மூடியோட நிக்குதுன்னு பாக்குறீங்களா? சிந்து வந்து இந்த குழம்பை கொதிக்க வச்சுட்டு அடுப்பை கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு இந்த மூடியை வச்சு கொதிக்க விட போறேன் இந்த குழம்பை. இப்ப இது கொதிச்சு கொண்டு இருக்கட்டும். அதுக்கு பிறகுதான் நான் மாங்காயும் மீனும் போட போறேன். நான் ஸ்ரீலங்கா முறையில தான் சமைக்கிறேன் நான். அதனால ஆனா எனக்கு இந்தியா முறையிலையும் சமைக்க தெரியும். ஒரு ஒரு வீடியோ வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன சமைக்கிறேன்னு. நீங்க தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தா தான் தெரியும் நான் என்னென்ன சமைக்கிறேன், சமைக்க போறேன்னு. இப்போ வந்து எங்களோட குழம்பு வந்து ரெடி ஆயிட்டுது. நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இந்த கொதிச்ச குழம்புக்குள்ள நான் என்ன போட போறேன் என்றால் மாங்காய் போட போறேன். இது வந்து ஸ்ரீலங்கா மாங்காய், ஸ்ரீலங்கா கடையில வாங்கின மாங்காய். சரியான புளி மாங்காய், அதனால தான் நான் பல புளியை குறைவா விட்டேன். நான் இப்போ மாங்காய் போட்டாச்சு. இப்போ அடுத்ததா இந்த பச்சை முரல் மீனை இப்படி ஒன்றொண்டா நான் போடுறேன். இப்போ முரல் மீனும் போட்டாச்சு குழம்புக்குள்ள. இப்போ வந்து நான் உப்பு ஒரு கரண்டி போட போறேன். இந்த மீன்ல உப்பு பிடிக்கிறதுக்காண்டி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கரண்டி உப்பு போட்டுருக்குறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மீன் இப்படி செய்யணும். இதான் நல்ல மூடுபட்டா அவியும். இப்போ இதை கொஞ்சம் மூடி விட போறேன். இந்த பச்சை முரல் மீன் வந்து நான் எப்பயாவது இருந்துட்டு வாங்கி சமைப்பேன். அதுவும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். நான் கூடுதலாக சின்ன சின்ன மீன்கள் தான் வாங்கி சமைக்கிறேன். நான் பெரிய பெரிய மீன் எனக்கு பிடிக்காது. சின்ன சின்ன மீன்கள்ல வந்து சத்தும் இருக்கண்டும். சின்ன சின்ன மீன்கள்லாம் இனிப்புத்தன்மை உள்ள மீன்ன்றதுக்காண்டி தான். அதனால நான் அந்த மீனை தேர்ந்தெடுக்கிறேன். நான் கொண்டிருக்கு மீன் அவிஞ்சு கொண்டிருக்கு, மாங்காய் அவிஞ்சு கொண்டிருக்குது. ஆனால் சூப்பர் மீன் குழம்பு கொண்டு வருமன்றது மட்டும் தெரியுது. குழம்பு இப்போ கொதிச்சு கொண்டு இருக்குது, நல்லா கொதிக்கட்டும். இந்த மீன் குழம்புக்கு தேங்காய் பால் விட போறேன். தேங்காய் பால் விட்டுட்டு இந்த கறி கொஞ்சம் கொதிச்சோன்னா அப்படியே மீன் குழம்பு ரெடி. டக்குன்னு வச்சு நான் மீன் குழம்பு சிந்து நான் டக்குன்னு சமைப்பேன். இப்போ வந்து இதை கொஞ்சம் இப்படி மீன் உடைஞ்சிரும் மெதுவா, மீனில் படாம பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும். எங்கட ஊர்ல வந்து எங்கட அம்மா வந்து இப்படித்தான் டேஸ்ட் பாக்குறோம். அதே மாதிரி தான் நானும் டேஸ்ட் பாக்குறேன். எல்லாம் காணுமாண்டு எல்லாம் பக்காவா இருக்காண்டு எப்படி பாக்குறேன்னா இப்படி கையில எடுத்து இப்படி சொட்டு குழம்ப விட்டு செமையா இருக்கு. அப்படியே ஸ்ரீலங்கா பச்சை முரல் மீன் குழம்பு செமையா இருக்கு. இப்ப வந்து விளமீன் பொரியல் ரெடி ஆயிட்டுது. அதே மாதிரி பச்சை முரல் மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுது. இப்ப நாங்க கருவேப்பிலை போட்டு இந்த பச்சை முரல் மீனை நான் முடிக்க போறேன்.
நான் கடைசியாயும் இறக்க கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். நான் முதல் தாளிக்க வெங்காயம் தாளிக்க நான் கருவேப்பிலை போடுறேன். நான் இப்போ வந்து கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் பிச்சு போடுறேன். அப்பதான் அந்த வாசம் வந்து அந்த டைமுக்கு இறங்கு பண்ணுறதுக்காண்டி இப்படி பிச்சு போட்டு இனி அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இனி கருவேப்பிலையை போட்டுட்டு கறியை முடிக்க வேண்டியதுதான். இப்போ கறி பக்காவா ரெடி. எப்படி டக்குண்டு செஞ்சு முடிச்சேன் இந்த மீன் குழம்பு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதோட நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்க ஆவலோடு காத்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வீடியோ செஞ்சு போடுறதுக்கு. ஆனால் அந்தளவு எனக்கு அனுபவம் இல்லை. என்றாலும் நான் வந்து செய்வேன் நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்க்குற உங்களுக்கு நல்ல வீடியோவை நான் தருவேன்னு நான் என்ன நம்புறேன். வந்து வரப்போகிற ஒவ்வொரு வீடியோவும் நான் நல்லா செய்வேன்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் புதுசாக தான் நான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அனுபவம் இல்லை, எல்லாம் புது புதுசாக செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னால் முடிஞ்சதை நல்லதாக செய்வேன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நன்றி, வணக்கம்.